சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வருகின்ற மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைவசம் இருந்த 2 எம்பிக்களில் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகள் இல்லை என்றால் ஒருவர் நிச்சயமாக திமுகவிற்கு தேர்வு செய்யப்படுவார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தமிழகத்தில் மொத்தம் 6 எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். அதில் 4 எம்பிக்கள் திமுகவில் இருந்தும் 2 எம்பிக்கள் அதிமுகவில் இருந்தும் தேர்வு செய்யப்படுவார்கள். தற்பொழுது 14 எம்எல்ஏக்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருப்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓட்டு போடக்கூடிய அந்த அதிகாரம் ஒரு எம்பிக்களுக்கு மட்டும்தான் இருப்பதன் காரணமாக மற்றொரு எம்பிக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்வு செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி திமுகவினர்கள் கூட்டணி கட்சிகளின் எம்எல்ஏக்களின் ஆதரவுகளோடு முன்னிறுத்த உள்ளதாகவும், இதனால் திமுகவிற்கு 5 எம்பிக்கள் தேர்வு செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாக திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் அதிமுகவின் நிர்வாகிகளும் மூத்த நிர்வாகிகளும் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். இதற்கு என்ன வழி என்பதை நாம் பார்க்கும் பொழுது, ஒன்று, ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் சமாதானத்தை ஏற்படுத்தி 2 எம்பிக்கள் அதிமுகவிடம் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஏனென்றால் 2 எம்பிக்களில் ஒருவரை நிச்சயமாக அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். மற்றொரு எம்பி அதிமுகவின் நிர்வாகியை தேர்வு செய்ய வேண்டும். ஆனால் தற்பொழுது கைவசம் ஒரு எம்பி இருப்பதன் காரணமாக ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவு நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தேவை என்பதை நிர்வாகிகள் அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். ஆனால் பெரும்பான்மையான அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் கிளை செயலாளர்களும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாகத்தான் தற்பொழுது செயல்படுகிறார்கள். அவரது ஆதரவு கட்சிக்கு தேவை, வெற்றிக்கு உதவும் என்பதையும் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு வெற்றி வாய்ப்பு என்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் தழுவும் என்பதையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.